பேர் படிச்சுட்டு வந்துடுங்க அதனால டேய் மெதுவா போச்சுங்க உனக்கு தான விடு எனக்கு பேச நான் ஏன் நல்லா இருக்குங்க மெதுவா பேசுனா என்ன பேசுறேன்னு உங்களுக்கு என கேட்க வேணாங்களா உடா நானே உட்காந்து என்ன பேப்பர்ல என்ன கேளுடா பேப்பர்ல என்ன படிச்ச மெதுவா பேச சத்தமா பேசி சுத்தமா கேட்காத மாதிரி பண்ணிடுற அண்ணன் கேட்டாரே ஒரு பொண்ணை நானா நாலு மூணு முடித்துக்காரங்க கடத்தி போயிட்டாங்களாம் என்ன சொன்ன என்ன சொன்ன ஒரு பொண்ணை நாலு மூணு கடத்தி போயிட்டாங்களாம் біз ரொம்ப கனமா இருக்க அப்பா என்ன கத்துக்குற நம்மால் தானா காதே சிவடையும் போல என்ன பண்ணார் பாப்பா

இந்த சத்த ரங்கமணி கிட்ட அவர் வந்தாரு குமுது தோள ஊஞ்சி வரே அபற யாருமே இல்ல எனகா மாட்டீங்களே அய்யோ எனகா கேய் எங்க ரங்கமணி ஒரு அவர் என்ன

அன்னைக்கு கூட விருந்து வச்சு என்ன போ அப்புறம் மனசு மாதிரி என்ன போவேண்டாம் சொல்லிட்டீங்க அப்பவே வேணா உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன் உதவி பண்றதுல உங்களுக்கு நிகர் இந்த ஊர்ல யாருமே இல்ல நான் ஏதாவது தப்பா என்ன சொல்லியிருந்தேன் இனிமே நீ எதுக்கும் பயப்படாத எல்லாம் நான் பாத்துக்கிறேன் தைரியமா போய் படு நான் வரேன் என்னென்ன ராத்திரி அப்படி பண்ணிட்டீங்க ஒவ்வொரு அடியும் சும்மா இடி விழுந்தது மாதிரி இருந்ததுண்ணே ஆமாண்ணே நொங்கு நொங்கு நொங்கிட்டீங்கண்ணே எவ்வளவுடா எனக்கு எட்டுண்ணே எனக்கு பதினொன்று இந்தடா நீ எட்டு வச்சுக்க அவனுக்கு பதினொன்று கொடு மீதி நீயே வச்சுக்க வேற ஏதாவது யோசனை சொல்லுங்கண்ணே எதுக்குடா தவன் பிள்ளைய துரத்தத்தான் பாவம்டா ரொம்ப நல்லவனா இருக்கா என் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கா இருந்துட்டு போட்டோம் என்னடா சொல்றீங்க நீங்க சொல்லுங்க சரியா இருக்கு

இதுக்கு பேர் மிருதங்க இல்லையா டோலக்கு நெஜமால் மீது டோலக்கா சத்தியமா இதுக்கு பேரு டோலக்கு என் தாத்தா என்கிட்ட போய் சொல்லி என்ன ஏமாத்திட்டாயா இது டோலக்கு நான் அப்பவே தெரிஞ்சிருந்தா இந்நேரம் பெரிய வித்துவான் ஆகியிருப்பேன் ஆனா டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டு இதுல டொம்மு டொம்முன்னு சத்தம் வராம பின்ன புல்லாங்க சத்தம் மாதிரி வரும் சுத்த பட்டிக்காட்டு கன்றி புருட்டுங்க என்ன ஊர் ஊரா போய் வித்த காட்டுறோம்க்கா எங்க கூட வந்து இது வாசிச்சின்னா தினமும் உனக்கு இருபது ரூபா தரலாம் தினம் இருபது ரூபாய்னா பத்து நாளைக்கு இருநூறு ரூபாய் ஆச்சு ஏங்க ஒரு முப்பது ரூபா கொடுங்க அக்கா ஒரு முப்பது ரூபாய் கொடு எதுக்கியா என் பொண்டாட்டிக்கு வீட்டு செலவு கொடுத்துட்டு நான் உங்களோட வந்துடுறேன் ஏண்டா ஏ இங்க வா வெளியூரெல்லாம் வேண்டாங்க நீங்க என் பக்கத்திலே இருங்க இருந்தா பட்னி தாண்டி கிடக்கணும் நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு இத புடிடி ஏண்டி கதை உத்தருக்கு இவ்வளவு என்ன பேசலாம் நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்கிட்ட வீட்டுக்குள்ள அய்யோ உம் எதுக்கு நீ மெதுவா பேசணும் எதுக்கு நான் மெதுவா பேசுறேன் நான் உன் புருஷன்டி நான் உன் புருஷன் தொட்டு தாலி என்னது கழுத்துல தாலியை காணோம் நெத்தில பொட்டை காணோம் கஷ்டமா இருக்குன்னு கரண்ட்டு வித்துட்டியா ஐயோ ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன் நான் சொல்றேன் கொஞ்சம் கேளு இந்த அநியாயத்தை நான் எதுக்கு கேட்கணும் இப்ப ஊர கூப்பிடுற அவங்களே கேக்குற இந்த நியாயத்தை சத்தம் போட்டு காரியத்தை கெடுத்துறீங்க பண்ணிருக்கே கிட்ட வாங்க காத காட்டுங்க அதனால நம்ம ஊர் வளக்கப்படி செத்து போன ஒத்தம் குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு அஞ்சு ஏக்கரா நிலமும் தங்கிறதுக்கு வீடும் கொடுத்துடலாம் அவ அத வச்சு பொழைச்சிக்க வேண்டியதுதான்

ஐஸ் வெள்ளிங்கிரி மல ஆக்கூடு அப்புசாமி செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி அவனோட அண்ணன் ஆமா அவன் செத்து போனது என் ஞானக்கண்ணுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்த